இப்ப பார்க்க போறது தெருக்கூத்தை பத்தி தான். இந்த வீடியோக்கு முன்னால வந்தது பாருங்க ஒரு மியூசிக். அந்த மியூசிக் வந்து ஒரு மணி நேரம் பண்ணாங்க. அது வந்து பத்து மணிக்கு ஆரம்பிச்சு பதினொன்றரை வரைக்கும் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் கூத்த ஆரம்பிச்சது. மகாபாரதத்தை பத்தி ஒரு கதைய ஸ்டோரி சொன்னாங்க. அதுக்கு முன்னால கோமாளி வந்து நகைச்சுவையா சில வார்த்தைகள்லாம் சொல்லிட்டு அந்த நாடகத்தை பத்தி ஃபுல்லா அந்த நாடகத்தை வழி நடத்துறதே வந்து அந்த கோமாளி தான். எல்லாரையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி நடுவு நடுவுல காமெடி பண்ணின்னு பாக்குறவங்களுக்கு வந்து பொழுது போறதே தெரியாது. விடிகிற வரைக்கும் நடக்குமா அந்த தெருக்கூத்து. தெரு பிளஸ் கூத்து, அதுக்காக தான் இது தெரு தெருக்கூத்துன்னு வந்திருக்கு போல. இதுல வந்து சமூக கருத்து, கல்வி, ஒழுக்கம் இடையே இடையில வந்து சொல்றாங்க. பண்டைய காலங்கள்ல வந்து எந்த ஒரு பத்திரிகை, பண்டைய காலங்கள்ல வந்து பத்திரிகை கித்திரிகை எதுவுமே இல்லைல்ல. அப்போ வந்து இந்த தெருக்கூத்து தான் அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கு ஜனங்களுக்கு. ஒரு அறிவு சார்ந்த ஒரு நிகழ்ச்சி இது. திருவிழாக்கள்ல வந்து நடக்குது. நீங்க ஊர்ல நடந்ததுன்னா மிஸ் பண்ணாம போய் பாருங்க. நானும் போய் பார்த்தேன். ஒளி, இசை, உரை, அசைவு அனைத்தும் ஒரே மேடையில கலந்த ஒரு கலைதான் தெருக்கூத்து. தவில், முரசு, ஹார்மோனியம் போன்ற இசைக்கருவிகள் பயன்படுத்தப்படுகிறது. உரையாடல் பார்த்தீங்கன்னா எளிய தமிழ்ல உங்களுக்கு புரியுற மாதிரி அருமையா ஆஹ் உரையாடல் நடக்கும். உங்க ஊர்ல கூட ஏதாவது நிகழ்ச்சி நடந்தா இவங்களை கூப்பிடுங்க. வாழ்க.